மீண்டும் டாரிஃபை கையில் எடுத்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் Donald Trump. அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இதில் இந்தியாவை எவ்வாறு பாதிக்கும், இந்தியா பாதிப்படையுமா என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அமெரிக்க அதிபரான Donald Trump வெனிசுலா நாட்டின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதித்திருக்கிறார். அதாவது அமெரிக்க அதிபராக Donald Trump பதவியேற்புக்கு பிறகு பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிந்ததுதான். ஒரு புறம் குடியேற்றங்களில் கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறார், விசா கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறார், green கார்டுகளில் கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறார். இன்னொரு புறம் டாரிஃப் என்பதை சொல்லி மக்கள் மத்தியிலையும் உலக நாடுகள் மத்தியிலையும் பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் தற்போது ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது உலக நாடுகள் மத்தியில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது என்ன அறிவிப்பு அப்படின்றத பத்தியுமே பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரான Donald Trump வெனிசுலா நாட்டின் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதாவது வெனிசுலா நாட்டிலிருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயு எந்தெந்த நாடுகள் வாங்குறாங்களோ அந்த நாடுகள் மீதும் இந்த இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி நேற்றைய தினம் எச்சரித்திருந்தார். இது குறித்து அவருடைய ட்ரூத் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வெனிசுலா நாட்டின் மீது அமெரிக்கா இரண்டாம் நிலை வரியை விதிக்கிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடியே ஒரு வரி விதித்திருந்தாரு. அதற்கு பிறகு இந்த இரண்டாம் நிலை வரி அப்படின்றத அமல்படுத்த போறாரு அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. வெனிசுலா நாட்டு கூட எந்தெந்த நாடுகள் வணிகம் செய்கிறதோ அந்த நாட்டின் மீது அமெரிக்கா வரி விதிக்கும் அப்படின்றதுதான் இந்த ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. இதை பற்றி தான் அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப்பும் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த அறிவிப்புக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, வெனிசுலா நாடு தந்திரமா ஆயிரக்கணக்கான மிகப்பெரிய பயங்கர குற்றவாளிகளா இருக்கட்டும், இல்ல கொலையாளிகளா இருக்கட்டும், பயங்கரவாதிகள் போன்ற நிறைய பேரை அமெரிக்கா நாட்டுக்குள்ள அனுப்பி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வேறு சில காரணங்களுக்காகவுமே வெனிசுலா நாட்டின் மீது இந்த வரியை விதிக்க போறதா அறிவிச்சிருக்காரு. இது மூலியமா இந்தியாவிற்கும் மற்ற நாடுகளுக்கும் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா பெருமளவு எண்ணெயா இருக்கட்டும், கச்சா எண்ணெய், பெட்ரோல் இது எல்லாமே வந்து வெனிசுலா நாட்டில இருந்து தான் நம்ம இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கோம். நிலையில இருபத்தி ஐந்து சதவீதம் வரி அப்படின்றது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வரி விதிப்பு அப்படின்றது ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரியுமே Donald Trump தெரிவிச்சிருக்காரு. அந்த நாள அமெரிக்காவுடைய விடுதலை நாள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சரி, ஓகே, இதனால இந்தியாவிற்கு என்ன பாதிப்பு அப்படின்னு பார்க்கும்போது, சமீப சமீப ஆண்டு சமீபத்திய ஆண்டுகள்ல வெனிசுலாவிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்ய நாடுகள்ல இந்தியா டாப் இடத்தை பிடிச்சிருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரியே கச்சா எண்ணெய், petroleum இது எல்லாமே வந்துட்டு நம்ம இறக்குமதி செஞ்சுட்டு இருக்கோம். கடந்த ஆண்டு மட்டுமே இந்தியா வெனிசுலாவிடமிருந்து இருபத்தி ரெண்டு மில்லியன் பேரல் எண்ணெயை வாங்கியிருக்காங்க. இந்த நிலையில் தற்போது இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதலாக வரி அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் மேலும் சுமையாக இருக்கக்கூடும். நமக்கு இன்னும் பெட்ரோல், கச்சா எண்ணெய் டிமாண்ட் அதிகரிக்கிறதுனால இந்தியாவிற்கு பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்தியா மட்டும் கிடையாது, அந்த நாட்டோடு வணிகம் செய்யக்கூடிய நிறைய நாடுகளுக்கு பிரச்சனை இருக்கிறதுனால இது உலக நாடுகள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.